என்னக்கா பண்றீங்க?
வேணுமா?
எனக்கு நீங்க தர மாட்டீங்கன்னு தெரியும்.
உனக்கு வேஃபர் என்ன, ஐஸ்கிரீமே வாங்கி தரேன்.
எடுத்தா ஐஸ்கிரீமா?
ம், ஆனால் நான் சொல்கிற வேலையை நீ செய்யணும்.
என்ன வேலை?
நீ வீடை பெருக்கி க்ளீன் பண்ணனா நான் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
ஆ, நான் எதுக்கு பண்ணணும்? என்ன பார்த்துக்க தானே வந்திருக்கீங்க, நீங்களே க்ளீன் பண்ணுங்க.
ஆ, நான் உன்னை பார்த்துக்க தானே வந்திருக்கேன், வீடை பார்த்துக்க இல்லைல்ல. பண்ணனா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்ப்பா.
நம்பலாமா?
நம்பு, நான் உன்ன மாதிரி இல்லை.
சரி பண்ணுவோம்.
இதை யார் க்ளீன் பண்ணுவா?
ஷப்பா, எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஐஸ்கிரீம் எங்க?
நான் எங்கே வெளில போனேன் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு?
நீங்க தானே வாங்கி தரேன். நீங்க
ஏமாந்தியா?
என்ன மாதிரி இல்லை. நீங்க
உன்ன மாதிரி இல்லைன்னு தானே சொன்னேன். நான் உன்னை விட மோசம். April fool. இங்கேயா இருக்க? எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா உன்னை?
என்ன எதுக்கு தேடுறீங்க? அதான் ஐஸ்கிரீம் வாங்கி தரல.
சரி சரி, அப்புறமா வாங்கி தரேன். ரொம்ப போர் அடிக்குதுல?
ஆமா, நீங்க தான் டிவி உடச்சிட்டீங்க, ஃபோனே உடச்சிட்டீங்க.
எது நான் உடச்சிட்டேன்.
ஆமா,
ம் சரி சரி, எதாவது விளையாடலாமா?
ஸ்டோன் பேப்பர்ஸ் விளையாடலாமா?
அதெல்லாம் வேணாம், நொண்டி விளையாடலாமா?
அது எப்படி?
வா, நான் சொல்லித்தரேன்.
என்னதுக்கா இது?
இதுதான் எங்களோட ப்ரீ ஸ்கூல்.
எப்படிக்கா விளையாடணும்?
இது எப்படி? இது வந்து ஒன்ல போட்டு அப்படியே டூ த்ரீன்னு ஜம்ப் பண்ணி போயிட்டு திருப்பி டூக்கு வந்துட்டு ஒன்ல கால் வைக்காம அதை எடுத்து ஜம்ப் பண்ணிடணும். திருப்பி அது மாதிரி டூவில் போட்டு ஜம்ப் பண்ணணும்.
ஆ சூப்பர்க்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
தெரியும்டி நீ இப்படி ஏதாவது பண்ணுவேன்ட்டு. கொஞ்சம் கூட விளையாட ஆரம்பிச்சா உன் விளையாட்டை என்கிட்டயே காட்டுற. என்னை பத்தி உனக்கு இன்னும் தெரியல. ஏ சீ ஏ
எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைக்கா. நான் எதுவும் பண்ணலக்கா.
உன்ன சீ. ஏ ஆலியா, அப்படியே தள்ளிப்படு.
உங்க ரூம்ல படுக்க வேண்டியது தானே?
ஏய், நீ சின்ன குழந்தை, பயந்துருவ, அதான் தள்ளிப்படு.
எனக்கெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை.
எனக்கு பயம்டி, தள்ளிப்படு.
ஏதாச்சும் பாட்டு பாடுங்க.
ஏய், எனக்கு பாட்டெலாம் தெரியாதா ஆலியா?
சரி, ஏதாச்சும் கதையாச்சும் சொல்லுங்க.
ஆ சரி சரி, ஏஞ்சிரு, கதை சொல்கிறேன். ஆ, ஒரு ஊர்ல
இருங்க, ஒரு ஊர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணாம ஒரு கதையை சொல்லுங்க.
ஒரு ஒரு ஓ ஓ ஏய், ஒரு ஊர்லலாம் சொல்லாமலாம் கதை சொல்ல முடியாது, இஷ்டம் இருந்தா கேளு.
சரி, சொல்லி தொலைங்க.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாக்கு மூணு பசங்க. அந்த மூணு பசங்கள்ல யாரை ராஜாவாக்குறதுன்னு சொல்லிட்டு ராஜாக்கு ஒரே கன்ஃபியூஷன். ஏய், நான் இங்க கதை சொல்லிட்டு இருக்கேன்டி.
அது மொக்கையா இருந்ததுனால தான் நானே படுத்து படம் பார்த்துட்டு இருக்கேன்.
Great insult. அவ்வளோ சொல்றல, நீ ஒரு நல்ல கதையா சொல்ல.
நான் சொல்றேன் இருங்க.
ஏய், என்னடி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு? எனக்கு இருட்டு பேயெல்லாம் பயம்டி.